அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி தான் நம்ம ரிலீஸ் பண்ணோம் சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ். இதில் நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்குறீங்க. அதாவது இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா எப்போவுமே நார்மலாக குழந்தைங்க சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நிறைவான சத்தாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். அடுத்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, வயதானவர்கள் சாப்பிட்லாமா? உடலில் நிறைய வலிகள் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, இந்த மாதிரி வலிகள் இருக்குது, சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தாராளமாக சாப்பிட்லாம். இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, உடல் எடையை குறைக்கிறதுக்கு இதை சாப்பிட்லாமான்னு. இது 100% உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு தயாரிப்பு தான். இன்னும் நிறைய நிறைய நபர்கள் என்கிட்ட காலையிலேருந்து கேட்டது என்ன அப்படின்னா, சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு. தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம இதில் பயிறு வகைகள் நம்ம போடலை. நம்ம இதில் போட்டிருக்கிறது அரிசி வகைகளும் சிறுதானியங்களும் மட்டும்தான். அரிசிகள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு சந்தேகம், சுகர் பேஷண்ட்டு சாப்பிடும்போது சுகர் இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே நார்மல் அரிசி கிடையாது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அரிசிக்குமே ஏராளமான சத்துக்கள் இருக்குது. அப்போது அந்த சத்துக்கள் எல்லாம் நம்ம உடம்புக்கு போகும்போது நமக்கு தேவையில்லாத எந்த விதமான பிரச்சனையும் கெடுதலையும் கொடுக்காது. தேவையில்லாத அந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய அந்த சுகர் எதுவுமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. நார்மலாக உங்களுக்கு உடம்பு மாற தொடங்கிடும். அது மட்டும் இல்லை, உங்களோட உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமும் சத்துமும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா நம்ம இதில் 25 விதமான அரிசி வகைகள் மற்றும் சிறுதானியங்களை போட்டிருக்கோம். சிறுதானியங்கள் அப்படின்னா ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா ஏராளமான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அத்தனை சத்துக்களுமே நம்ம உடம்புக்கு உள்ளே போகும்போது உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது நோய்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது க்யூர் ஆயிரும். அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத நோயாக இருந்தாலும் சரி, ஸ்கின் ப்ராப்ளம், இன்னும் உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள், இன்னும் முடி சம்மந்தப்பட்ட நோய்கள், இன்னும் உங்களுடைய அழகு சம்மந்தப்பட்ட நோய்கள், எதுவாக இருந்தாலும் சரி, சத்துக்கள் கிடைச்சிச்சு அப்படின்னா அது எல்லாமே மாற தொடங்கிடும். நம்ம நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிட்றதில்ல, அதுதான் உண்மை. அதுக்காக தான் நம்ம அழகாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சில தயாரிப்புகளை நம்ம கொடுத்துட்டு வர்றோம். அதில் இது எல்லா மக்களுக்குமே ரொம்ப அவசியமான ஒரு பொருள். அதனால் நீங்கள் கேட்ட எல்லா சந்தேகங்களுக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். எல்லா விதமான மக்களுமே இதை பயன்படுத்தலாம் தாராளமாக. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கும் நான் சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இதை கஞ்சி மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம், இதை களி மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம், இதை தோசை மாவில் நீங்கள் கலந்துக்கலாம், சப்பாத்தி மாவில் கலந்துக்கலாம், இதை புட்டா செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். அதாவது நார்மலாக நீங்கள் வெள்ளை அரிசியில் நீங்கள் எந்த மாதிரி உணவுகள் செய்கிறீங்களோ அதற்கு பதிலாக இந்த மாவை நீங்கள் கலந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உணவுகளை நீங்கள் தயாரிச்சுக்கலாம். இப்போது இதனுடைய அளவெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ கஞ்சி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் இந்த மாவு நம்ம சீக்ரெட் ஹெல்த் மிக்ஸை எடுத்துக்கோங்க. அடுத்து 5 டம்ளர் தண்ணியை ஊற்றி நீங்கள் காய்ச்சுங்க. நீங்கள் உப்பு போட்டு சாப்பிட்றீங்க, நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உப்பு போட்டு நீங்கள் கஞ்சியை காய்ச்சி குடிச்சிக்கோங்க. இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், ஒரு இனிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னா இதில் நீங்கள் 5 டம்ளர் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் 2 டம்ளர் தண்ணி 3 டம்ளர் பால் ஊற்றி ஒரு டம்ளர் மாவுக்கு நீங்கள் நல்ல சர்க்கரை போட்டோ அல்லது நாட்டு சர்க்கரை போட்டோ ஒரு ஏலக்காய் பொடியை போட்டோ நீங்கள் காய்ச்சி உங்களோட பிள்ளைங்களுக்கு வந்து இதை வந்து தாராளமாக கொடுக்கலாம். டேஸ்ட்டு சும்மா பிச்சுக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் சாயங்கால வேளையில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பால் ஊற்றி சர்க்கரை போட்டு அதில் கொஞ்சம் நெய்யும் விட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பாயாசம் மாதிரி இருக்கும். தினமும் கேட்பாங்க, எனக்கு அதை கொடுங்கம்மா, எனக்கு அது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவு ருசியாக இருக்கும். இப்போது இனிப்பு போட்டும் சாப்பிட்டுக்கலாம், உப்பு போட்டும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி உணவுகள் தயாரிக்கிறீங்களோ அதில் இந்த மாவை நீங்கள் மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போது நீங்கள் காலையிலேருந்து நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது நம்ம சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸில் என்னெல்லாம் பொருட்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக கருப்பு கவுனி, அதுதான் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ஸாக நம்ம போட்டிருக்கோம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, கருங்குருவை, மட்டை அரிசி, கைக்குத்தல் அரிசி, தூயமல்லி, காட்டியானம், காலா நமக், கார், சிகப்பரிசி, குள்ளக்கார், கருடன் சம்பா, சீரக சம்பா, ராகி, கம்பு, திணை, வரகு, பனிவரகு, வெள்ளை சோளம், மக்காச்சோளம், குதிரைவாலி, சாமை, சிகப்பு அவல், சுக்கு. நம்ம இதில் எந்த விதமான பயிறு வகைகள் எதுவும் சேர்க்கலை. இன்னும் நட்ஸ் வகைகளும் நம்ம சேர்க்கலை. ஏன்னா அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்காரங்க சாப்பிட முடியாது. இன்னும் வந்து உப்பு போட்டு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம், இன்னும் இனிப்பு போட்டு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் நம்ம இந்த ஹெல்த் மிக்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு தரப்புகளுமே சாப்பிடக்கூடிய வகையில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஏன்னா இப்போ பயிறு வகைகள் இன்னும் நட்ஸ் வகைகள் போடும்போது அதில் ஒரு இனிப்பு சுவை வரும். அது வந்து உப்பு போட்டு கஞ்சி மாதிரி குடிக்கும்போது அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இன்னும் வயதானவங்க சாப்பிடும்போதும் இன்னும் குழந்தைகள் சாப்பிடும்போதும் அது வந்து ஜீரணிக்காது எளிதில். இப்போ நம்ம எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையில் தான் நம்ம பொருட்கள் போட்டிருக்கோம். எனவே உங்கள் எல்லாருடைய சந்தேகங்களையுமே நான் இந்த ஒரு வீடியோவில் நான் முழுமையாக தீர்த்துட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே நம்ம சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.